தமிழுக்கும் தமிழ் சொந்தங்களுக்கும் அன்பு வணக்கம். தமிழ் மன்னர்கள் அப்படின்னு சொன்ன உடனே நம் நினைவுக்கு வருவது யாரு? சேர, சோழ, பாண்டியர்கள் தான். அவர்களின் பழமையை பொறுத்து பாண்டியர்கள், சோழர், சேரர் என அவர்களை நாம் வகைப்படுத்திக் கொள்ளலாம். சொல்லப்போனா இந்த மூன்று சாம்ராஜ்யம் இருந்ததுனாலதான் வடக்குல இருந்து ஒரு அரசர்கள் கூட நம்ம தமிழ்நாட்டு பக்கம் வரவே இல்லை. குறிப்பா முகலாயர்கள் கூட மிகப்பெரிய சாம்ராஜ்யமா இருந்த போது கூட நம்ம தென்னிந்தியா பக்கம் மீது அவங்க படையெடுக்கவே இல்லை. தமிழ்நாட்டுல மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யமா இருந்த பாண்டியர்களையே சோழர்கள் வீழ்த்தி வெற்றி கண்டாங்க. ஆனா அப்படிப்பட்ட ஒரு சோழ சாம்ராஜ்யம் பதிமூணாம் நூற்றாண்டுக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா வரலாற்றுல இருந்தே முற்றிலும் துடைக்கப்பட்டது. அப்போ சோழர்கள் எங்க போனாங்க? சோழர்களுக்கு என்னதான் ஆச்சு? சோழர்கள் மேல யார் தான் படையெடுத்தது? அவங்க எப்படிதான் அழிஞ்சாங்க? இந்த காணொலியில நாம் அதை தான் பார்க்க போறோம். காணொலிய முழுமையா பாருங்க. வாங்க காணொலிக்குள்ள போவோம். கிமு இரண்டாம் நூற்றாண்டிலிருந்து தமிழ்நாட்டில் ஆட்சி செய்து வந்தனர். இவர்களை முற்கால சோழர்கள் என அழைத்தனர். சிறு சாம்ராஜ்யமாக இருந்த சோழ அரசு கிபி பத்தாம் நூற்றாண்டில் மிகப்பெரிய உயரத்தை எட்டுகிறது. கிபி எண்ணூத்தி ஐம்பதில் விஜயாலய சோழனால் வலுப்பெற்ற சோழ சாம்ராஜ்யம் பல்லவர்களுக்கும் பாண்டியர்களுக்கும் மத்தியில் கொஞ்சம் கொஞ்சமாக வளர ஆரம்பித்தது. கிபி எண்ணூத்தி ஐம்பதில் தஞ்சையை தலைநகராக கொண்டிருந்த முத்தரையர்களை தோற்கடித்து தஞ்சையை சோழர்கள் கைப்பற்றினர். அதனை தங்கள் முக்கியமான, சொல்லப்போனால் அவர்களின் தலைமையாகவும் அவர்கள் கருத ஆரம்பித்தனர். அதன் பிறகு முதலாம் ஆதித்த சோழன், முதலாம் பராந்தக சோழன், கண்டராதித்த சோழன், அரிஞ்சய சோழன், சுந்தர சோழன் என சோழ சாம்ராஜ்யம் ஏறுமுகத்தில் மட்டும்தான் சென்றது. அவர்களுக்கு பிறகுதான் வந்தார் ராஜராஜ சோழன். சோழ சாம்ராஜ்யத்தை உலகம் திரும்பி பார்க்க செய்தார். அப்பாவின் புகழை மேலே ஒரு படிக்கு கொண்டு போய் சென்றார் ராஜேந்திர சோழன். இப்படி எண்ணூத்தி ஐம்பது முதல் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது வரை உள்ள காலகட்டத்தில் நீண்ட சோழ சாம்ராஜ்யம் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது காலகட்டத்தில் அழிய தொடங்கியது. ஏன் அழிய தொடங்கியது? அப்படி என்ன தவறுகளை சோழர்கள் செய்தனர்?
கிபி ஆயிரத்தி நூத்தி எழுவத்தி மூணில் மூன்றாம் குலோத்துங்க சோழன் அரியணையில் அமர்கிறார். அவருடைய காலகட்டத்தில் சோழர் சாம்ராஜ்யம் சிறு சறுக்கல்களை சந்திக்க துவங்கியது. மூன்றாம் குலோத்துங்க சோழனுக்கு பிறகு ஆட்சி பொறுப்பை ஏற்றார் மூன்றாம் ராஜராஜ சோழன். கிபி ஆயிரத்தி இருநூத்தி பதினாறில் மூன்றாம் ராஜராஜ சோழன் சோழ நாட்டில் முடிசூடிக் கொள்கிறார். அதே ஆண்டில் கிபி ஆயிரத்தி இருநூத்தி பதினாறில் மூன்றாம் ராஜராஜ சோழன் முடிசூடிய அதே வேளையில் பாண்டிய நாட்டில் முதலாம் மாறவர்மன் சுந்தர பாண்டியன் ஆட்சி பொறுப்பை ஏற்கிறார். அவர்தான் சோழ சாம்ராஜ்யத்தின் சறுக்கலுக்கு முதல் அடி கொடுத்தவர். வீழ்ச்சியில் இருந்த பாண்டிய சாம்ராஜ்யத்தை மீண்டும் நிறுவியவரும் முதலாம் மாறவர்மன் சுந்தர பாண்டியர் தான். இவர்தான் சோழர்களுக்கு எதிராக திரை செலுத்த முடியாது என எதிர்ப்பை முதன் முதலில் காட்டத் துவங்கினார். பின் கிபி ஆயிரத்தி இருநூத்தி பத்தொன்பதாம் ஆண்டு, அதாவது இவர் ஆட்சி பொறுப்பேற்ற மூன்றாவது ஆண்டில் சோழ பேரரசின் மீது மிகப்பெரிய படையெடுப்பை ஒன்றை மேற்கொள்கிறார். சோழ மன்னர்களை போரில் வெற்றி கண்டு நாட்டையும் கைப்பற்றுகிறார். இப்போரில் சோழரின் பழைய தலைநகரங்களான தஞ்சாவூரும் உறையூரும் கொளுத்தப்பட்டன. பின்னர் மூன்றாம் ராஜராஜன் பாண்டியர்களுக்கு கப்பம் கட்ட பணிந்தார். தன்னை ஒரு சிற்றரசராக நினைத்து பாண்டியர் கீழ் செயல்பட ஆரம்பித்தார். பாண்டியர்களுக்கு கீழே இருந்த மூன்றாம் ராஜராஜ சோழன் கிபி ஆயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஒன்றில் அவர்களுக்கு திரை செலுத்த முடியாது என்ற ஒரு அறிக்கையை வெளியிடுகிறார். இதனால் கடும் சினம் கொண்ட முதலாம் மாறவர்மன் சுந்தரபாண்டியன் கிபி ஆயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஒன்னில் இரண்டாவது முறையாக சோழ நாட்டின் மீது படையெடுக்கிறார். மூன்றாம் ராஜராஜன் அந்த போரில் படு தோல்வி அடைகிறார். பின் அவருக்கு அப்புறம் வந்த மூன்றாம் ராஜேந்திர சோழன் சோழ நாட்டிலே சிற்றரசராக வாழும் நிலைக்கு தள்ளப்படுகிறார். மூன்றாம் ராஜேந்திரன் காலத்தில் பாண்டிய மன்னரான சடையவர்மன் சுந்தரபாண்டியன் பாண்டியர்களின் ஆதிக்கத்தை நிலைநாட்டினார். எப்படி மூன்றாம் ராஜராஜ சோழன் மீது முதலாம் மாறவர்மன் சுந்தரபாண்டியன் ஆதிக்கத்தை செலுத்தினாரோ அதை போலவே மூன்றாம் ராஜேந்திரன் மீது பாண்டிய மன்னரான சடையவர்மன் சுந்தரபாண்டியன் தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்திக் கொண்டே இருந்தார். சோழர்கள் ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்த பெருமை பாண்டிய மன்னர்களில் நான்கு பாண்டிய மன்னர்களை சாரும். முதலாம் சடையவர்மன் குலசேகர பாண்டியர், முதலாம் மாறவர்மன் சுந்தரபாண்டியர், இரண்டாம் மாறவர்மன் சுந்தரபாண்டியர், முதலாம் மாறவர்மன் குலசேகர பாண்டியர். இந்த நான்கு பேரால் மட்டுமே சோழ சாம்ராஜ்யம் அழிந்தது என்பது வரலாற்றில் எழுதப்பட்ட முக்கியமான செய்தி.
கிபி ஆயிரத்தி இருநூத்தி எழுவத்தி ஒன்பதில் மூன்றாம் ராஜேந்திர சோழனோடு சோழ சாம்ராஜ்யம் முற்றிலும் அழிந்தது. அதற்கு பிறகு வரலாற்றில் சோழ சாம்ராஜ்யம் மீண்டும் எழவே இல்லை. ஆனால் பாண்டியர்களோ அவர்களுக்கு பிறகு நானூறு ஆண்டுகள் தமிழ்நாட்டை ஆட்சி செய்தனர் என்பது பாண்டியர்களின் வீரத்தை பறைசாற்றும் ஒரு மிகப்பெரிய செய்தி. வரலாறு என்பது இரண்டு புறம் இருக்கும் நாணயத்தின் பக்கங்கள் போன்றது. ஒன்று தோற்றவர்கள், மற்றொன்று வென்றவர்கள். எனவே இந்த வரலாற்றில் சோழர்களுக்கும் இடமுண்டு, பாண்டியர்களுக்கும் இடமுண்டு. ஏனென்றால் இவர்கள் இருவரும் தமிழ் உணர்வில் கலந்தவர்கள். குறுநிலத்தில் இருந்த சிற்றரசு சாம்ராஜ்யமாக உருவெடுத்து மீண்டும் குறுநிலத்தில் தன்னை சுருக்கிக் கொண்ட ஒரு வரலாறு தான் சோழ வரலாறு. சொல்லப்போனால் இது கசப்பான வரலாறும் கூட. இந்த காணொளியில சோழர்கள் எப்படி பாண்டியர்களிடம் வீழ்ந்தாங்க அப்படின்றத பார்த்திருப்பீங்க. நீங்க பார்த்த இந்த விஷயத்த உங்க நண்பர்களுக்கும் உங்க குடும்பத்தினருக்கும் ஷேர் படுத்தணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த காணொலியை ஷேர் பண்ணுங்க. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை, முக்கியமா சோழர்கள் பற்றிய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இதுவரை அறியாத ஆலயங்களை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நிறைய வரலாற்று தரக்கூடிய காணொலியும் கோவில் பற்றிய காணொலியும் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து வேற ஒரு நல்ல காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.